அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்க, நம்முடைய session class start பண்ணிடலாம். ரைட், சரி, நம்ம இது வரைக்கும் சமச்சீர் புத்தகத்தில் இருக்கக்கூடிய சம்மெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்து சமச்சீர் புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஆறாம் வகுப்பு டேர்ம் ஒன்ல, ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி சில சம்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம் லாஸ்ட் கிளாஸ்ல. இப்போ அதனுடைய கண்டினியூஷன் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அது மட்டும் நம்மளுடைய unacademy உடைய ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க எல்லாரும், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிளே ஸ்டோர்ல போயிட்டு unacademy ன்னு சொல்லி சர்ச் பண்ணிட்டு இந்த சிம்பிள் இருக்கும். சரிங்களா? இந்த சிம்பிள் இருக்கக்கூடிய ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுல வந்து பிளஸ் கிளாஸஸ் இருக்கு, ஸ்பெஷல் கிளாஸஸ் இருக்கு. அந்த ஸ்பெஷல் கிளாஸஸ் அப்படிங்கிறது நிறைய ஃப்ரீ செஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஆனா அது ஒன்று டாபிக் வந்து ரேண்டமா ஒன்றுனா தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ரெகுலரா கண்டினியூஸா டாபிக் வேணும், ஒரு பேட்ச் ஒரு இன்ஸ்டியூட்ல போய் அட்டன் பண்ற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஸோ நீங்க பிளஸ் கிளாஸ் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா unacademy ல வந்து அந்த பிளஸ் கோர்சஸ்ல என்னெல்லாம் சார் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நூத்தி எண்பத்தி எட்டு கோர்சஸ் ஹிஸ்டரியில முடிஞ்சிருக்கு. Geography, general mental ability, language, அந்த பேட்ச் கோர்ஸும் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி உங்க ஸ்பெஷலாக உங்க எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு பார்த்தாங்க கரண்ட் அஃபேர்ஸ் நூத்தி எட்டு கோர்ஸ் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு, ஒரு அப்கமிங் இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ குவான்டிட்டி ஆப்டிடியூட்ல ஐம்பத்தி நாலு கோர்ஸ் முடிஞ்சிருக்கு, ஒரு கோர்ஸ் வந்து இனிமேல் வரப்போகுது. இந்த ஐம்பத்தி நாலு கோர்ஸ் நூத்தி எட்டு கோர்ஸ்ல இருக்கு பாத்தீங்களா? ஸோ இது எல்லாமே நீங்க வந்துட்டு அந்த ரெக்கார்டிங் செஷன் தாராளமா பாத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம லைவா நீங்க அட்டன் பண்ணணும்னா அப்கமிங் கோர்சஸ் எல்லாமே நீங்க லைவா அட்டன் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்க ஸ்பெஷல் பிளஸ் கோர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதில் பிளஸ் கோர்ஸ் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதுனால இன்னும் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, டார்கெட் ஒன் ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு ஒரு பேட்ச் கோர்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஃபேக்கல்டிஸ் எல்லாமே டாப் ஃபேக்கல்டிஸ் எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு வந்து ஜனவரி மூணாம் தேதி நடக்க போற TNPSC group one எக்ஸாமினேஷன்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஒன் ஃபார்ட்டி பிளஸ் கொஷின்ஸ் வந்து கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிறத டார்கெட்டா வச்சு இந்த பேட்ச் ரன் பண்றாங்க. இது ஒவ்வொரு நாளும் சாயந்தரம் நாலு மணிக்கு இந்த பேட்ச் ரன் ஆகுது, இந்த பேட்ச் கோர்ஸ் ரன் ஆகுது. ஸோ இது வந்து லைவ் செஷன் தாராளமாக நீங்க அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து நீங்க பிளஸ் கோர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அது இல்லாம வேற என்னெல்லாம் பண்றாங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னா, ரெகுலரா நைட் ஒன்பது மணிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ எஜுகேட்டர் ஒரு செஷன், ஒரே செஷன்ல ரெண்டு ஃபேக்கல்டிஸ் வந்துட்டு அந்த ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி, பசங்களுடைய டவுட்டு, ஸோ எந்த மாதிரியான கேள்விகள் பசங்கள்ட்ட இருந்து வந்தாலும் அதுக்கான டவுட் கிளியரேஷன் செஷன் மட்டுமே வந்து டெய்லி ரெகுலரா ஒன்பது மணிக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நைட் வந்து செஷன் இருக்கு. என்னங்க, இன்னைக்கு நைட் நவம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் இல்லையா, அருள்குமார் அண்ட் முத்துமாரி இவங்களுடைய செஷன்ஸ் வந்து இன்னைக்கு இருக்கு. ஸோ இது தாராளமா வந்து நீங்க பிளஸ் கோர்ஸ் ஸ்பெஷல் இது வந்து நீங்களே அட்டன் பண்ணலாம். இது வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். ஸ்பெஷல் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இது தாராளமாக அட்டன் பண்ணலாம். நைட் ஒன்பது மணிக்கு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வேற என்ன சார் இருக்குன்னா, டெய்லியும் டி டுவெண்ட்டி டெஸ்ட் சீரிஸ். ஓகேங்களா? ஒன் ஃபிஃப்டி டே வந்து டி டுவெண்ட்டி கொஷின்ஸ் நீங்க அட்டன் பண்றீங்கன்னா தாராளமாக ஒரு த்ரீ தௌசண்ட் கொஷின்ஸ் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக கொடுப்பாங்க. ஸோ அது டெய்லி நைட் வந்து எட்டு மணிக்கு வந்து அதுக்கு கொஷின்ஸ் வித் டிஸ்கஷன்ஸ் இருக்கும். So Monday history, Tuesday ஜாகிரபின்னு சொல்லிட்டு பர்டிகுலர் பக்கா ஷெட்யூலோட அதை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. So every Sunday aptitude test இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி unacademy வந்து TNPSC சாம்பியன்ஷிப் லீக் ரன் பண்றாங்க. ஸோ இது வந்து நான் நாளைக்கு ஆக்சுவலாக ஒரு டெஸ்ட் இருக்கு காலையில பத்து மணிக்கு. இது எல்லாருமே அட்டன் பண்ணலாம். டெஸ்ட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இந்த டெஸ்ட்ல வந்து நீங்க எடுக்கிற மார்க்கை பொறுத்து டாப் ஃபிஃப்டீன் ரேங்க் வராங்க இல்லைங்களா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் உங்களுக்கு ஒன் இயருக்கு ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு அவங்க ரேங்கிங் போட போறாங்க. ஸோ இந்த டெஸ்ட்டுக்குன்னு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழ்நாட்டு லெவலில் நம்ம ரேங்கிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு இருக்கிறது, நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறது நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய ரேங்கிங் பார்த்துக்கிறது மூலமா. ஓகேங்களா? நீங்க அதெல்லாம் வெயிட் பண்ணல சார், எப்படியே நான் பிளஸ் கோர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, ஸோ உங்களோட unacademy ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா tnpsc அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எய்மை செலக்ட் பண்ணுங்க. அதில் பிளஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கெட் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்னென்ன கோர்ஸ், ஒன் மந்த் கோர்ஸ்க்கு எவ்வளோ ஃபீஸ், த்ரீ மந்த் கோர்ஸ்க்கு எவ்வளோ ஃபீஸ், அந்த மாதிரிலாம் வரும். டுவெல் மந்த் கோர்ஸ் எடுக்கிறது எனக்கு பொறுத்த வரைக்கும் பெட்டரான ஒரு ஆப்ஷன். நீங்க வந்து செவன் தௌசண்ட் பே பண்ணணும். ஏன் சார் டுவெல் மந்த் கோர்ஸ் எடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரிலிமினரி மட்டும் இல்லாமல் ப்ரிலிமினரி, மெயின்ஸ், இன்டர்வியூ வரைக்குமே அவங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த டூ ஃபேக்கல்டி செஷன் வந்து ஆல்ரெடி group one clear பண்ணவங்க, இல்லை ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர், இல்லை குரூப் ஒன் லெவலில் கூடிய பல ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அவங்க இன்டர்வியூ வச்சு அவங்க கிட்ட இருந்து நிறைய டிப்ஸ் வாங்கி உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்டர்வியூ வரைக்கும் உங்களுக்கான சப்போர்ட் கிடைக்கும். செவன் தௌசண்ட் நீங்கள் பே பே பண்ணீங்கன்னா. இல்லை சார் இதில் எனக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் கிடைக்குமான்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னா tnpsc சிசர் அப்படின்னு ஒரு ரெஃபரல் கோட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும் பேமெண்ட்டுக்கு கீழே இந்த இடத்துல நீங்கள் வந்து tnpsc சீசன் ஒரு ரெஃபரல் கோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல, அதாவது செவன் ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் வரும். உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான் ஃபீஸ். அப்போ ஒன் இயருக்கு சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணிட்டு நீங்க ஒன் இயருக்கு ஃபுல்லாவே வந்து இன்டர்வியூல இருந்து ப்ரிலிமினரி மெயின்ஸ் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் வந்து unacademy வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் எஜுகேட்டர்ஸ் உடைய உங்களுக்கு சப்போர்ட் வந்து உங்களுக்கு தாராளமாக கிடைக்கிறது. ஓகேங்களா? ரைட். ஸோ இது நீங்க நான் இஎம்ஐல பே பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்க ஃப்ரெண்ட் உங்களுடைய கிரெடிட் கார்டு இருந்தாலும் உங்க ஃப்ரெண்டோடைய கிரெடிட் கார்டு இருந்தாலும் அது மூலமா நீங்க பே பண்ணலாம். அந்த சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்து நீங்க சிக்ஸ் மந்த்துக்கு தௌசண்ட் சம்திங் அப்படி பே பண்ணிக்கலாம், இல்ல டூ த்ரீ மந்த்ஸ் டியூரேஷன்லேயும் பே பண்ணிக்கலாம். ஸோ நோ காஸ்ட் இஎம்ஐ உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஓகேங்களா? ரைட். ஸோ இப்போ நம்மளுடைய செஷனுக்கு வந்துடலாம். இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம எது விட்டோமோ அதுல இருந்து நம்ம கண்டினியூ பண்றோம். சரியான குறியீட்டை, ஓகேங்களா, என்ன கேட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சரியான குறியீட்டை கோடிட்ட இடத்தில் நிரப்புக அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இது நாம இப்ப பார்க்க போறோம். ஓகேங்களா? ஆஹ் ஓ லென்த்தா போகுதா? ஓகே, முடிச்சாச்சு முடிச்சாச்சுங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ சரியான குறியீட்டை கோடிட்ட இடத்தில் நிரப்புக. என்னது இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கறத நாம கண்டுபிடிக்கணும். என்ன சார் வரும் இந்த இடத்துல அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து பிளஸ், ஆப்ஷன் பி வந்து மைனஸ், ஆப்ஷன் சி வந்து மல்டிபிளிகேஷன், ஆப்ஷன் டி வந்து டிவிஷன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த பர்டிகுலர் பிளேஸ்ல என்ன சார் வரும் அப்படின்னா நம்மளுடைய போர்ட் மாஸ் ரூல் இருக்கு பாத்தீங்களா, பிஓடி எம்ஏஎஸ். அப்ப என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் பிராக்கெட்ல இருக்கிறதா சால்வ் பண்ணணும். இந்த பிராக்கெட்ல இருக்கிறத சால்வ் பண்ணிட்டீங்கன்னா என்ன வரும், ஃபோர் பிளஸ் டூ சிக்ஸ்னு எழுதிடலாம். அடுத்தது டிவிஷன், ஆஃப்ங்கிறது இங்க இல்லை, அதனால டிவிஷன் நெக்ஸ்ட் போயிடலாம். டுவெல் டிவைடட் பை சிக்ஸ் என்ன வருங்க, minus twelve divided by six வந்து மைனஸ் டூன்னு வந்துடும். அப்போ டூ Dash six minus two. இந்த இடத்துல என்ன இருந்தா இது வந்து டென்னுக்கு ஈக்குவலா இருக்கும்னு சொல்லி கேட்கறாங்க. ஓகேங்களா? ஒரு இந்த இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த இந்த டேஷ்ல என்ன இருந்தா உங்களுக்கு இந்த டென் வரும். பாருங்க, இந்த டூ எழுதிட்டோம், பிளஸ் மல்டி இந்த டேஷ் எழுதிட்டோம், சிக்ஸ் ஈக்குவல் டு டென். அப்போ இந்த இடத்துல சப்போஸ் பிளஸ் போட்டு பார்த்தா என்ன சார் வரும்னா two plus two six minus two வந்து உங்களுக்கு வந்து அகைன் ஃபோர் தான் வரும். மைனஸ் போட்டோம்னா two minus six minus two ten கண்டிப்பா வராது. மல்டிப்ளிகேஷன் ட்ரை பண்ணும்போது two into two into six two into six வந்து டுவெல் வரும். டுவெல் மைனஸ் டூ கண்டிப்பா டென் தான் வருது. Answer is option C. அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆரம்பத்துல என்ன பண்றீங்க, ஸோ இதுலயே வந்து பிளஸ்ஸா மைனஸா அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல போட்டுட்டு முழுசா முழுசா சால்வ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு ஸ்டேஜ் சால்வ் பண்ணிட்டு இதை வந்து ஃபர்தர் ஒரு ஸ்டேஜ் சால்வ் பண்ணும்போது இது வந்து சிக்ஸ் வரும், இதை சால்வ் பண்ணா மைனஸ் டூ வரும். அப்போ இந்த இதில் எழுதி வச்சுக்கோங்க டூ, அப்புறம் இந்த டேஷ், அப்புறம் இந்த சிக்ஸ், அப்புறம் இது ஃபுல்லா சால்வ் பண்ணி நமக்கு மைனஸ் டூ வந்திருக்கு. ஓகேங்களா? Equal to ten. அப்போ இந்த இடத்துல என்ன சார் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிளஸ் போடலாமான்னா இந்த இடத்துல மல்டிபிளிகேஷன் போடும்போது தான் two six are twelve minus two வந்து டென்னு வருது. ஸோ அதனால ஆன்சர் is multiplication அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் நீங்க குரூப் ஒன் எதிர்பார்க்கலாம். இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் ஒன்ல எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் த்ரீல கேட்ட ஒரு சம் தான். ஓகேங்களா? சரி, கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் சம்முக்கு போகலாம். ஸோ இந்த விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பின்வருவனவற்றுள் எது கூட்டல் சமணி? கூட்டல் சமணினா அப்படின்னா என்னங்க? அடிட்டிவ் ஐடென்டிட்டின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஓகேங்களா? பெருக்கல் சமணினா மல்டிப்ளிகேட்டிவ் ஐடென்டிட்டின்னு சொல்லுவாங்க. சோ கூட்டல் சமணினா என்ன சார் அப்படின்னா ஒரு நம்பரை எதை கூட்டினா எனக்கு அதே நம்பர் ஆன்சரா கிடைக்கும். ஸோ எனக்கு கொஸ்டின்ல இருக்கிற அதே நம்பர் ஆன்சரா வரணும்னா ஸோ இந்த நம்பரோட நான் எதை கூட்டுறேன்னா கூட்டுனா எனக்கு இதே ரெண்டு சமமாக இருக்கும். ஒரு நம்பரோட ஒரு பர்டிகுலர் வேல்யூவை கூட்டும் போது எனக்கு அதே நம்பர் ரிசல்ட்டா வரும். ஸோ இதுக்கு பேர் தான் கூட்டல் சமணி, ரெண்டும் சமமா இருக்கும். என்ன வருங்க கூட்டல் சமணி? Zero. So nine plus zero nine, seven plus zero seven. அப்போ ஒரு நம்பரோட நீங்க ஜீரோ ஆட் பண்ணும்போது அதே நம்பர் திரும்ப கிடைக்குது. இது ரெண்டும் சமமாக இருக்கிறது. அப்போ கூட்டல் சமணி அப்படிங்கிறது என்னங்க? ஜீரோ. அப்போ என்னங்க பெருக்கல் சமணியா இருக்கும்? செவனோட நீங்க எதை பெருக்குனீங்கன்னா ரிசல்ட் வந்து செவன் கிடைக்கும். இல்ல நைனோட எதை மல்டிபிள் பண்ணீங்கன்னா ரிசல்ட் வந்து நைனா இருக்கும். இல்ல டென்னோட எதை மல்டிபிள் பண்ணீங்கன்னா ரிசல்ட் வந்து டென்னா இருக்கும் அப்படின்னா ஸோ எதுங்க ஜீரோ மல்டிபிள் பண்ணா ஜீரோ ஏதாவது மல்டிபிள் பண்ணா இந்த நம்பர் எதை ஆன்சரா வரணும்னா எதை மல்டிபிள் பண்ணணும்னா ஒன்னை மல்டிபிள் பண்ணணும். அப்ப கூட்டல் சமணி அப்படின்னு சொல்லி கேட்டா ஜீரோ. ஜீரோவை கூட்டினா தான் ஆன்சர் மாறாம அதே வரும். ஒரு நம்பரோட ஒன்னை பெருக்கினா தான் ஆன்சர் மாறாம அதே ஆன்சரா வரும். அப்போ கூட்டல் சமணின்னு சொல்லி கேட்டா ஜீரோ. அதே வந்து பெருக்கல் சமணின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஒன்னு சொல்லுவோம். பெருக்கல் சமணி என்னங்க? Multiplicative identity. Multiplicative identity. ஓகேங்களா? சோ பெருக்கல் சமணி அப்படின்னா மல்டிப்ளிகேட்டிவ் ஐடென்டிட்டி வந்து உங்களுக்கு ஒன். ஓகேங்களா? ஃபைன். சரி ஓகேங்க, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ரைட். சரி ஓகேங்க, நெக்ஸ்ட் அடுத்தது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல கேட்ட இன்னொரு சம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு பூஜ்ஜியமற்ற முழு எண் மற்றும் அதனுடைய தொடரின் பெருக்கு தொகை எப்போதும். ஓகேங்களா? ஒரு பூஜ்ஜியமற்ற முழு எண் மற்றும் அதன் அதாவது பூஜ்ஜியமற்ற முழு எண் அப்படின்னா என்ன சார் இங்கிலீஷ்ல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நான் zero whole number, நான் ஜீரோ இன்டீஜர்னு சொல்லலாம். நான் ஜீரோ இல்லை ஹோல் நம்பர், முழு எண் சொல்றாங்களே, முழுக்கள் அப்படிங்கிறது வேற, முழு எண் வேற. நான் ஜீரோ ஹோல் நம்பர், ஓகேங்களா, பூஜ்ஜியமற்ற முழு எண். ஸோ மற்றும் அண்ட் அதனுடைய தொடரி, தொடரின்னு என்னங்க சக்சஸார், ஓகேங்களா, ப்ரெடிசஸார் சக்சஸார் இல்லைங்களா, தொடரினா சக்சஸார், முன்னினா ப்ரெடிசஸார், ஓகேங்களா. அப்போ நான் ஜீரோ ஹோல் நம்பருக்கும் அதனுடைய சக்சஸாருக்கும் என்னங்க ப்ராடக்ட் எப்பவுமே எப்படி இருக்கும்? ஸோ நான் ஜீரோ ஹோல் நம்பர்னா என்ன வரும்? Zero one two three four five six இது எல்லாமே என்னங்க உங்களுக்கு whole number. Non zero whole நம்பர்னா zero வராது. அப்போ one two three four five six தான் நான் ஜீரோ ஹோல் நம்பர். இதுக்குன்னு ஒரு பேர் நேச்சுரல் நம்பர்னு கூட சொல்லியிருக்கலாம். ஓகேங்களா, ஒரு பூஜ்ஜியமற்ற முழு எண் அப்படிங்கிறது ஆக்சுவலாக நேச்சுரல் நம்பர் தான். அப்போ one two three four five six இதெல்லாம் நான் ஜீரோ ஹோல் நம்பர். ஸோ அதனுடைய சக்சஸார்னு சொல்லும்போது ஒன்னினுடைய சக்சஸார் வந்து டூ வரும், டூனுடைய சக்சஸார் த்ரீ, த்ரீனுடைய சக்சஸார் ஃபோர், ஃபோரோட சக்சஸார் ஃபைவ், ஃபைவோட சிக்ஸ், சிக்ஸோட செவன், இது மாதிரி வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா, அப்போ ஒரு நம்பரையும் அதனுடைய சக்சஸரையும் மல்டிபிள் பண்ணும்போது உங்களுக்கு என்ன சார் கிடைக்குதுன்னா ஒன் இன்டூ டூ டூ வரும், டூ த்ரீ சார் சிக்ஸ் வருது, த்ரீ ஃபோர் சார் டுவெல் வருது, ஃபோர் ஃபைவ் சார் டுவெண்ட்டி வருது, ஃபைவ் சிக்ஸ் சார் தேர்ட்டி வருது, six seven sir forty two வருது. அப்போ உங்களுக்கு கிடைச்ச ஆன்சர் எல்லாம் ஒரு ஈவன் நம்பர்னு சொல்லி பார்க்கும்போது டூ சிக்ஸ் டுவெல் டுவெண்ட்டி எல்லாமே ஈவன் தான். ஒரு ஒற்றை என்ன அப்படின்னு சொல்லும்போது இதுல எதுவுமே ஆட் நம்பர் கிடையாது. அப்போ ஒரு பூஜ்ஜியமான இதுல பூஜ்ஜியமே வராது. அப்போ இவற்றில் எதுவும் இல்லை, இல்லை சார் இரட்டை எண்கிறது கரெக்ட். ஸோ ஆப்ஷன் ஏவை நீங்க டிக் பண்ணலாம். புரியுது இல்லைங்களா? ஸோ நான் ஜீரோ ஹோல் நம்பர் அப்படின்னு சொல்லும்போது என்னங்க நான் ஜீரோ ஹோல் நம்பருக்கு இன்னொரு பேர் வந்து நேச்சுரல் நம்பர்னு சொல்லலாம். நேச்சுரல் நம்பருக்கு அதனுடைய சக்சஸர்னா ஒரு நம்பருக்கும் அதுக்கு அடுத்த நம்பருக்கும் இதோடைய ப்ராடக்ட் வந்து எப்பவுமே ஒரு ஈவன் நம்பரா தான் இருக்கும். ஓகேங்களா, ஏன்னா every second number is even number இல்லைங்களா. அப்போ ஒரு நம்பர் அதுக்கு அடுத்த இது ஈவனா இருந்தா அதுக்கு அடுத்து ஆட், இது ஆடா இருந்தா அதுக்கு அடுத்து ஈவன். எப்படியும் அடுத்தடுத்த ரெண்டு நம்பர்ல ஏதோ ஒரு நம்பர் ஈவனா வந்துடும். ஒரு நம்பரோட அதோட ஈவனை மல்டிபிள் பண்ணும்போது result must be even. So option ஏவை நீங்க டிக் பண்ணிடலாம். ஓகேங்க, பின்வருவனவற்றில் எது பூஜ்ஜியம் அல்ல? ஸோ இது பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக் அப்படிங்கிறதுனால கொஷின்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேசிக்கா தான் இருக்கும். போக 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 நான் அப்படிதான் நினைச்சு ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே தான் இருக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டை அவாய்ட் பண்ணாதீங்க, அசால்ட்டா நினைக்காதீங்க. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருந்து கொஷின்ஸ் நிறையவே வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கொஷின்ஸ் எல்லாம் அந்த லெவல்ல இருக்கு. ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் யூனிட் தாண்டி செகண்ட் தேர்ட் ஃபோர்த் அடுத்தடுத்த யூனிட் போகும்போது கொஷினோட லெவல் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. ஸோ அடுத்தடுத்து நீங்க வரும்போது கவனிச்சுட்டே வாங்க, சரிங்களா? இப்போ இதுல பாருங்க, பின்வரும் ஒன்றில் எது பூஜ்ஜியம் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. Sir zero into zero zero தான், ஜீரோ பிளஸ் ஜீரோவும் ஜீரோ தான், two by zero zero by two. Sir zero by two zero. எப்பவுமே ஒரு ஃபிராக்ஷனை பொறுத்த வரைக்கும் கீழே ஜீரோ வரக்கூடாது. ஓகேங்களா? Any number divide by zero உங்களுக்கு என்ன வரும்னா என்னங்க அன்டிஃபைன்டு, வரையறுக்கப்படாதது, இல்லைன்னா இன்ஃபினிட்டின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு ஃபிராக்ஷன்ல டினாமினேட்டர் ஜீரோ இருந்தால் அதோட வேல்யூ ஜீரோ கிடையாது, அது வரையறுக்கப்படாதது, அன்டிஃபைன்டு, இல்லைன்னா இன்ஃபினிட்டின்னு சொல்லுவாங்க. So the answer is option C. எது பூஜ்ஜியம் அல்லன்னு சொல்லி கேட்டதுனால ஆப்ஷன் சியை தவிர மீதி எல்லாமே பூஜ்ஜியம் தான். அப்போ இதுதான் பூஜ்ஜியம் அல்ல. ஓகேங்களா? ஆப்ஷன் சியை டிக் பண்ணிக்கலாம். ஓகே ரைட், சரி ஓகேங்க, நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட், பின்வருவனவற்றில் எது உண்மை அல்ல, which is not true அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதுல எது சார் ட்ரூ உண்மை அல்ல அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல பாருங்க, ஒரு நம்பர் பிளஸ் இன்னொரு நம்பர் பிளஸ் இன்னொரு நம்பர். இது என்ன பண்ணலாங்க, இது வந்து ஏன்னு வச்சுக்கோங்க, இதை வந்து பின்னு வச்சுக்கோங்க, இதை வந்து சின்னு வச்சுக்கோங்க. இது எந்த மாதிரி இருக்கு, ஏ பிளஸ் பி பிளஸ் சின்னு இருக்கு. இதை வந்து A plus A plus B plus சின்னு எழுத முடியுமா? இந்த மாதிரி ஏபிசின்னு எழுதுறதை விட நான் ஒரு இன்னொரு லெட்டராகவே யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸி ஈஸியா இருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு நம்பர் ஆட் பண்றோம், பிராக்கெட் குள்ள இருக்கு, ஒரு நம்பர் தனியா இருக்கு. இப்போ வந்து ஃபைவ் பிளஸ் செவன் பிளஸ் த்ரீன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து five plus five plus three plus seven எழுதலாமா? ஓகேங்களா? இது நாங்க அசோசியேட்டிவ் லான்னு சொல்லுவாங்க. என்னங்க வரும், ஃபைவ் பிளஸ் செவன், இது பிராக்கெட்ல இருக்கு, இது பிளஸ் தனியா இருக்கு. இப்போ ஃபைவ் தனியா இருக்கு, இது பிராக்கெட்ல இருக்கு. இது எனிவே இந்த மூணு நம்பர் தான். அஞ்சு ஏழு பன்னெண்டு மூணு பதினஞ்சு வரும். மூணு பிளஸ் ஏழு பத்து பிளஸ் அஞ்சு பதினஞ்சா வரும். ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் ஆட் பண்ணிட்டு தேர்ட் நம்பர் ஆட் பண்ணாலும் சரி, செகண்ட் தேர்ட் ஆட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நம்பர் ஆட் பண்ணாலும் சரி, ஓகேங்களா? பிராக்கெட்ல இருக்கிறதால ஃபர்ஸ்ட் பண்ணுவோம். எப்படி பண்ணாலும் அது கரெக்ட் தான். ஸோ இது ட்ரூ தான். இது உண்மை அல்லன்னு சொல்லி கேட்கறாங்க, ஆனா இது உண்மை. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே அடிஷனா இருக்கும்போது பிராக்கெட் ஃபர்ஸ்ட்டுக்கு செகண்டுக்கு போட்டாலும் சரி, செகண்டுக்கு தேர்டுக்கு போட்டாலும் சரி, உங்களுக்கு சேம் தான். ஓகேங்களா? அடுத்தது செகண்ட் ஆப்ஷன் பாக்குறோம். செகண்ட் இது அழிச்சிடலாம். செகண்ட் ஆப்ஷன் என்ன இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, செகண்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய நம்பர் நம்ம சிம்பிளா பேசிக்கா சின்ன நம்பர் வச்சு நாங்க ட்ரை பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த என்னங்க இந்த ஐடென்டிட்டி எல்லாம் உங்களுக்கு தெரியலன்னா நீங்க சின்னதா ஒரு நம்பர் வச்சு ட்ரை பண்ணலாம். ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்றாங்க, அப்புறம் தனியாக ஒரு நம்பரை மல்டிபிள் பண்றாங்க. இப்போ மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு நாலுன்னு வச்சுக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் தனியாக வச்சுட்டு செகண்ட் தேர்டு மல்டிபிள் பண்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் நம்பர் தனியா வச்சுட்டு செகண்டையும் தேர்டையும் ஒரு பிராக்கெட் குள்ள போடுறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் செகண்ட் பிராக்கெட்ல இருக்கு, செகண்ட் தேர்ட் பிராக்கெட்ல இருக்கு. ஓகேங்களா? அதே சேம் நம்பர் ஆர்டர்ல தான் இருக்கு. மூணு ரெண்டு ஆறு. அப்போ எல்லாமே மல்டிபிளிகேஷனா இருக்கும்போது நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு செகண்டுக்கு பிராக்கெட் போட்டாலும் சரி, செகண்டுக்கு தேர்டு பிராக்கெட் போட்டாலும் சரி, ஆன்சர் சேம் தான். நீங்க மூணு ரெண்டு ஆறு, இதை ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு ஆறு நாலு இருபத்தி நாலு, இங்க ரெண்டு நாலு எட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு. ஸோ அப்போ இதுவும் ட்ரூ தான். ஸோ ஓகேங்களா? எல்லாமே மல்டிபிளிகேஷனா இருக்கும்போது ஃபர்ஸ்ட்டுக்கு செகண்டுக்கு பிராக்கெட் போட்டாலும் சரி, இல்ல செகண்டுக்கு தேர்டுக்கு பிராக்கெட் போட்டாலும் சரி, உங்களுக்கு ஆன்சர் மாற போறது கிடையாது. ஓகேங்களா? அதனால இதுவும் ட்ரூ. அடுத்தது என்ன பண்ணலாங்க, நெக்ஸ்ட் என்ன இருக்கு, ரைட், நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அடுத்தது இதை கவனிங்க. இதுல என்ன இருக்கு அப்படின்னா சி, இந்த ஒரு விஷயம், ஒரு நம்பர் பிளஸ் இன்னொரு நம்பர் மல்டிபிளிகேஷன் இன்னொரு நம்பர். அப்போ பிராக்கெட் வந்து இதுல இல்ல, இதுல பிராக்கெட் இருக்கு. ஓகேங்களா? அப்ப என்ன வரும், ஏதோ ஒரு நம்பருக்கு மூணுன்னு போட்டுப்போம். சும்மா ரேண்டமா ஏதோ நம்பர் எழுதிக்கலாம். மூணு பிளஸ் அஞ்சு இன்டூ ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இதுல எதுவுமே பிராக்கெட்டே கிடையாது லெஃப்ட் சைடு. இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டுக்கு பிராக்கெட் இருக்கு. அப்ப என்ன வரும், மூணு பிளஸ் அஞ்சுக்கு பிராக்கெட் இருக்கு, இன்டூ ஏழு. ஓகேங்களா? ஸோ இங்க என்ன மூணு நம்பர் இருக்கோ அதே மூணு நம்பர் தான் இங்க இருக்கு. இங்க பிளஸ் மல்டிபிளேஷன் இருக்கு, இங்கேயும் பிளஸ் மல்டிபிளேஷன் இருக்கு. இங்க ஃபர்ஸ்ட் ரெண்டுக்கு பிராக்கெட் இருக்கு, இங்க எங்கேயுமே பிராக்கெட் இல்லை. ஸோ அந்த ஆர்டர் எழுதிட்டேன். இப்போ போர்ட் மாஸ் ரூல் படி மல்டிபிளிகேஷன் முடிச்சுட்டு தான் அடிஷன் பண்ணணும். ஐ ரெண்டு பத்து மூணு பதிமூணு வரும். இந்த பக்கம் என்ன வருது? அஞ்சு மூணு எட்டு, எட்டு லெவல் அங்க ஐம்பத்தி ஆறு வருது. They are not equal. அப்போ இதுதான் தப்பு, இது கரெக்டா தான் இருக்கும். இன்னும் நாலு ஆப்ஷன் ஒரு ஆன்சர் தானே கரெக்டா இருக்கணும். ஸோ ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி நீங்க டிக் பண்ணலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு தப்பா இருக்கு, மீதி எல்லாம் கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? இப்படி செக் பண்ணும்போது நீங்க இந்த நம்பர் தான் கூட்டணும், இந்த நம்பர் தான் பெருக்கணும்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அந்த லா வந்து ட்ரூவா இருக்கான்னு செக் பண்ணிருக்கு. ஸோ அந்த ஃபோர் டூ த்ரீ செவனுக்கு பதிலாக சிம்பிளா த்ரீன்னு மட்டும் நம்பர் எடுத்துக்கோங்க. ஃபைவ் ஃபோர் செவன் எயிட் மாதிரி ஏதோ ஒரு ஃபைவ் எடுத்துக்கோங்க. ஃபைவ் தான் இருக்கும், எந்த நம்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் நீங்க கரெக்டாக செக் பண்ணா மட்டும் போதும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சம்பளம் எப்படி சால்வ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபைன். இது என்ன பாருங்க, வட்டத்தில் எக்ஸின் மதிப்பு என்ன? ஸோ இந்த மாதிரி கேள்வி எல்லாம் குரூப் ஒன்ல கேட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? வட்டத்தில் எக்ஸின் மதிப்பு என்னன்னா என்ன நம்பருக்கு ரெண்டு இருக்கு, ரெண்டுக்கு அடுத்து நாலு இருக்கு, நாலுக்கு அப்புறம் ஏழு இருக்கு, ஏழுக்கு அப்புறம் பதினொன்னு இருக்கு, பதினொன்னுக்கு அப்புறம் பதினாறு இருக்கு, பதினாறுக்கு அப்புறம் எக்ஸ் இருக்கு. இந்த எக்ஸுங்கிற இடத்துல என்ன சார் வரும்? ஸோ இது ஒரு நம்பர் சீரிஸ் தான். நம்பர் சீரிஸ் தான் உங்களுக்கு சர்க்குலர் ஃபார்மேட்ல கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன சார் கண்டுபிடிக்கலாம்? நம்பர் சீரிஸ் சர்க்குலர் ஃபார்மேட்ல இருக்கு இல்லையா? ரெண்டு நாலா மாறுதுன்னு என்ன நடந்திருக்கணும் சார்? ரெண்டை பெருக்கி இருக்கணும், இல்லைன்னா ரெண்டை கூட்டி இருக்கணும். சரி, நாலு ஏழா மாறுதுன்னா ஒண்ணு பெருக்குனால எதுவும் கிடைக்காது. இங்க நாலு ஏழா மாறுதுன்னா மூணு கூட்டினா ஏழு பிளஸ் நாலு பதினொன்னு, பதினொன்னு பிளஸ் அஞ்சு பதினாறு. அப்போ plus two plus three plus four plus five. அடுத்த ஸ்டெப் என்ன வருங்க? பிளஸ் சிக்ஸ் தான் வரணும். பதினாறையும் ஆறையும் கூட்டினா இருபத்தி ரெண்டு. அப்போ இந்த எக்ஸ் வர இடத்துல இருபத்தி ரெண்டு தான் இருக்கணும். ஏன்னா இதோட ஒரு ரெண்டை கூட்டுறாங்க, இதோட ஒரு மூணை கூட்டுறாங்க, இதோட ஒரு நாலை கூட்டுறாங்க, இதுல இருந்து ஒரு அஞ்சை கூட்டுறாங்க. அப்போ இந்த இடத்துல ஆறை கூட்டினா உங்களுக்கான ஆன்சர் வந்துடும் பதினாறு ஆறு இருபத்தி ரெண்டு தான் உங்களுக்கான ஆன்சர். ஆப்ஷன் டி நீங்க தாராளமாக டிக் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகேங்க Hari, excellent. Hari two twenty டூன்னு ஆன்சர் பண்ணிருக்கீங்க, அருமை. ஓகேங்க, சரி நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது என்ன சார்? இது என்ன பாருங்க, மாதவியும் அன்புவும் இரண்டு மேசைகளை முறையே எழுநூத்தி ஐம்பது தொள்ளாயிரத்துக்கு வாங்குகிறார்கள். ஓகேங்க, ரைட். சரி, மாதவி அன்பு. ஓகேங்களா? இவங்க எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க, இவங்க தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. இது எக்ஸாம்பிள் த்ரீ பாயிண்ட் த்ரீல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன்ல இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஓகேங்களா? அன்பும் மாதவியும் வாங்கிய மேசைகளின் விலைகளின் விகிதத்தை காண்க, ரேஷியோ கண்டுபிடிக்க சொல்றாங்க. எழுநூத்தி ஐம்பது நைன் ஹண்ட்ரட் என்ன ரேஷியோல இருக்குங்க? கேன்சல் பண்ணாம ரெண்டு பக்கம் கேன்சல் பண்ணாலே போதும். எங்க என்னங்க ஆன்சர் வரும் இதுக்கு? இது ரெண்டு என்ன ரேஷியோல இருக்கு? என்ன பண்ணலாம்னா ஜீரோ ஜீரோ கட் பண்ணுங்க. சரி, எழுபத்தி அஞ்சுனா five table fifteen five sir என்னங்க இல்லை ஃபிஃப்டீன் டேபிள் ஐ பதினஞ்சு எழுபத்தி அஞ்சு ஆறு பதினஞ்சு தொண்ணூறு ஃபிஃப்டீன் டேபிள். இதுல வந்து ஃபிஃப்டீன் எத்தனை இருக்குங்க? ஃபைவ் ஃபிஃப்டீன் இருக்கு, இதுல சிக்ஸ் ஃபிஃப்டீன் இருக்கு. The answer is five is to six. ஓகேங்களா? அது ரெண்டு என்ன ரேஷியோல இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஸோ ரெண்டு பேரும் வாங்கினது ஃபைவ் is to six ரேஷியோல டேபிள் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இவங்க ஃபைவ் ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க, இவங்க சிக்ஸ் ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க ப்ரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் is to six அப்படிங்கிற ரேஷியோல தான் இருக்கு. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் அடுத்தது இதுவும் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன்ல எக்ஸாம்பிள் த்ரீ பாயிண்ட் ஃபோர்ல கொடுத்த சம் தான். ஸோ இதுவும் தாராளமாக இந்த மாதிரி சம் கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. நாற்பது நிமிடத்திற்கும் ஒரு மணி நேரத்திற்கும் வீடியோல விகிதம் என்ன? ஓகேங்களா? இது என்னங்க யூனிட் த்ரீல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? யூனிட் த்ரீல Example three point four. ஓகேங்களா? ரைட். நாற்பது நிமிடத்திற்கும் ஒரு மணி நேரத்திற்கும் உள்ள விகிதம் என்ன? So forty minutes is to one hour. So forty is to ஒன்னுனாலும் சொல்லிடக்கூடாது. இங்க நாற்பது இருக்கு சார், இங்க ஒன்று இருக்கு சார். இது மினிட்ல இருந்தா இதுவும் மினிட்ல தான் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ அது நாற்பது நிமிஷம், இந்த ஒரு மணி நேரம்ங்கிறது எவ்வளவு நிமிஷம் sir? Sixty minutes sir. One ஹவர்ங்கிறது sixty minute. அப்போ மினிட் மினிட் கேன்சல் பண்ணுங்க. இதுல டூ டுவெண்ட்டி இருக்கு, இதுல த்ரீ டுவெண்ட்டி இருக்கு. அப்ப என்ன ரேஷியோல இருக்குங்க? டூ is to three அப்படிங்கிற ரேஷியோல இருக்கு. The answer is two is to three. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் ரேஷியோ கண்டுபிடிக்கணும். அந்த யூனிட் வந்து சேமா இருக்கணும். அதை வந்து கண்டிப்பா கண்டிப்பா மறந்துடாதீங்க. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் சம் போயிடலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி சார். ஆ இப்ப பாருங்க, ரூபாய் ஒன்னுக்கும் ரூபாய் இருபது பைசாவுக்கும் என்ன விகிதம்? ஓகேங்களா? ஒரு ரூபாய் இருபது பைசா, டுவெண்ட்டி பைஸ். இது ரெண்டு என்ன ரேஷியோல சார் இருக்குன்னு சொல்லி கேட்கறாங்க. சார் இது வந்து பைசால இருக்கிறதுனால இதையும் நம்ம பைசால மாத்தணும். ஒரு ரூபாங்கிறது எவ்வளோங்க? நூறு பைசா வருமா? ஹண்ட்ரட் பைஸ். ஒன் ருபி அப்படிங்கிறது என்னங்க? ஹண்ட்ரட் பைஸ். இந்த பக்கம் என்ன இருக்குங்க? யூனிட் வந்து சேமா இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். இது பைசால இருந்து இதுவும் பைசா இருக்கணும். பைசா பைசா கேன்சல் ஆயிடும். இதுல ஃபைவ் டுவெண்ட்டி இருக்குது, இதுல ஃபோர் டுவெண்ட்டி இருக்குது. ஆன்சர் என்னங்க? ஃபைவ் is to one. எக்ஸலண்ட்டுங்க Nandini, five is to one தான் ஆன்சர். ஓகேங்களா? அருமையா பண்ணிருக்கீங்க. சரி, ஓகேங்க. சரி, அடுத்த சம் பார்க்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். ஒரு மீட்டருக்கும் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் உள்ள விகிதம் என்ன? ஒரு மீட்டர் ஓகேங்களா is to ஐம்பது சென்டிமீட்டர். சார் இது மீட்டர்ல இருக்கு சார், இது சென்டிமீட்டர்ல இருக்கு சார். என்ன சார் பண்ணலாம்? இந்த சென்டிமீட்டரா மாத்துங்க. ஒரு மீட்டர் அப்படிங்கிறது நூறு சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர் என்ன ரேஷியோல இருக்கு? சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் கேன்சல் ஆயிடும். இது ஒரு ஐம்பது இருக்கு, இதுல ரெண்டு தடவை ஐம்பது இருக்கு. ரேஷியோ என்னங்க? Two is to one. Excellent. இதுவும் ஆப்ஷன், இது இதுவும் அதான். ஓகேங்களா? ஸோ நந்தினி இன்னொன்று ஆன்சர் பண்ணிருக்காங்க. ஒரு மீட்டருக்கும் எழுபது சென்டிமீட்டர் என்ன ரேஷியோல இருக்கு? ஒரு மீட்டரும் எழுபது சென்டிமீட்டரும். ஒரு மீட்டர் எழுபது சென்டிமீட்டர். ஒரு மீட்டர் அப்படிங்கிறது நூறு சென்டிமீட்டர். இந்த எழுபது மீட்டர் அப்படியே எழுதிக்கலாம், எழுபது சென்டிமீட்டர். அப்போ இது வந்து பத்து is to ஏழுங்கிற ரேஷியோல இருக்கு. ஸோ எல்லா சமும் ஈஸியா தான் இருக்கு இல்லைங்களா? ஸோ இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக் அப்படிங்கிறதுனால கொஷின்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கு. ஸோ நம்ம எதுவும் கொஞ்சம் மிஸ் பண்ணிட வேணாம். ஏன்னா ஒண்ணுமே தெரியாத பல பேர் இந்த வீடியோ பார்ப்பாங்க பார்ப்பாங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப பேசிக்ல இருக்கக்கூடிய சில சம்மும் நான் சால்வ் பண்ணிட்டு இருக்கேன். சப்போஸ் இதை கேட்டாலும் அவங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிற ஒரே ஒரு விஷயம் தான். ஓகேங்களா? எல்லாம் ரொம்ப பேசிக்கா தான் இருக்கு. ஓகேங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல கேட்டிருக்காங்க. கீழ்காணும் விகிதங்களில் எது பெரிய விகிதம்? கீழ்காணும் விகிதங்களில் எது பெரிய விகிதம்? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்த ரெண்டுல எது சார் பெரிய விகிதம்? ஃபோர் is to ஃபைவா எயிட் is மொத்தம் மூணு கொஸ்டின் இருக்குங்க. இது மூணு ஆப்ஷன் கிடையாது. ஓகேங்களா? கீழ்காணும் விகிதங்களில் எது எது பெரிய விகிதம்? நாலு is to அஞ்சு பெருசா, எட்டு is to பதினஞ்சு பெருசா? என்ன பண்ணலாம்? இங்க சால்வ் பண்ணி காட்டுமா சார்? நாலு is to அஞ்சு பெருசா, எட்டு is to பதினஞ்சு பெருசா? ரெண்டுல எது சார் பெருசு அப்படின்னா ஃபோர் is to five சிம்பிளா ஃபோர் பை ஃபைவ் எழுதிக்கோங்க. எயிட் is to ஃபிஃப்டினா eight by fifteen எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இது எப்படி சார் ரெண்டுல எது சார் பெருசுன்னு எப்படி கம்பேர் பண்றதுன்னா இந்த நம்பரை அப்படியே கிராஸ் இதுல மல்டிபிள் பண்ணுங்க. நாலு பதினஞ்சு அறுபதுன்னு எழுதிக்கலாம்.
இந்த நம்பரை அப்படியே கிராஸ் எப்படி மல்டிப்ளை பண்ணுங்க, எட்டு அஞ்சு நாற்பது. ஓகேங்களா? ஸோ நாலு பதினஞ்சு அறுபது, எட்டு அஞ்சு நாற்பது. இதுல எதுங்க பெரிய நம்பர்? இதுல எது பெரிய? அறுபது தான் சார் பெரிய நம்பர். இப்போ ஃபோர் is to five தான் பெருசு. அறுபது தான் பெரிய நம்பர், அதனால ஃபோர் is to five தான் பெருசுன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சம்ல நாலு is to பதினஞ்சு, நாலு is to அஞ்சு, எட்டு is to பதினஞ்சு எது சார் பெருசு அப்படின்னா எதுங்க ஆன்சர்? ஃபோர் is to five தான் பெரிய நம்பர். அதே மாதிரி three three by four seven by eight, இதுல எது சார் பெருசு? த்ரீ பை ஃபோரா செவன் பை எயிட்டா? இங்கேயே சால்வ் பண்ணி பார்த்துருவோமா? த்ரீ பை ஃபோர் பெருசா இல்ல செவன் பை எயிட் பெருசா? அதாவது செவன் is to eight பெருசா? என்ன பண்ணலாம், இந்த மூணு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ரேஷியோ கம்பேர் பண்ணும்போது இதுல எது பெருசு சின்னது கம்பேர் பண்ணும்போது இந்த எட்டு மூணு இருக்கு பாத்தீங்களா, இது எட்டுல பெருக்கிட்டு மூவெட்டு இருபத்தி நாலுன்னு வரும். ஓகேங்களா? இந்த ஏழு இருக்கு தெரியுங்களா, இது அப்படி கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டு ஏழு நாலு இருபத்தி எட்டுன்னு வரும். அப்போ மூவெட்டு இருபத்தி நாலு, ஏழு நாலு இருபத்தி எட்டு, இந்த ரெண்டுல எது சார் பெருசுன்னா இருபத்தெட்டு தான் பெருசு. அப்போ ஏழு பை எட்டு தான் பெருசு. இப்போ ஏழு பை எட்டு தான் பெருசு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிடலாம். ஸோ இந்த ஷார்ட்கட் நல்லா பார்த்துக்கோங்க. Third sum one by two பெருசா சார் இல்ல டூ பை ஒன் பெருசா? ஃபர்ஸ்ட் நம்பர் பெருசா second one is two one by டூன்னு எழுதலாம், two is to one two by ஒன்னு எழுதலாம். இந்த ரெண்டு நம்பர்ல எது பெருசு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா எப்படி சால்வ் பண்ணலாம்? இந்த ரெண்டுல எதுங்க பெருசு எப்படி சொல்லலாம்? இந்த நம்பர் அப்படி கிராஸா மல்டிபிள் பண்ணுங்க, இந்த நம்பர் இப்படி கிராஸா மல்டிபிள் பண்ணுங்க. ஒன் ஒன் is ஒன்னு வந்துரும், டூ டூ சார் ஃபோர்னு வந்துரும். அப்போ இங்க ஒன்னு தான் வருது, இங்க ஃபோர் தான் வருது. செகண்ட் நம்பர் தான் சார் பெருசா இருக்கு. Option is two, second number தான் பெருசு சொல்லிடலாம் இல்லைங்களா? ஸோ ரொம்ப சுலபமா இருக்கு. ஸோ அடுத்த சம், கீழ்காணும் எண்களை தேவையான விகிதத்தில் பிரிக்கவும். ரொம்ப பேசிக்கான விஷயம். சப்போஸ் ரேஷியோ இது வரைக்கும் தெரியாது சார், ரேஷியோ எனக்கு படிச்சதே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம். ரேஷியோவில் ரொம்ப முக்கியமான பேசிக் இன்ஃபர்மேஷன் இது. சரி பாருங்க, இந்த இருபது அப்படிங்கிற நம்பரை த்ரீ is to டூங்கிற ரேஷியோல பிரிக்கணும். ஓகேங்களா? இருபதுங்கிற நம்பரை த்ரீ is to டூங்கிற ரேஷியோல பிரிக்கணும். சார் இருபதை நம்ம த்ரீ is to டூன்னு பிரிக்கணும்னா எப்படி சார் பிரிக்கலாம் அப்படின்னா இருபதை மொத்தமா எத்தனை பங்கா பிரிக்கணும்னா மூணு பிளஸ் ரெண்டு மொத்தம் அஞ்சு பார்ட்டா பிரிக்கணும். இருபதை மொத்தம் மூணு பிளஸ் ரெண்டு அஞ்சு பங்கா பிரிச்சு அதுல முத பங்கு வேணும்னா மூணால பெருக்கணும். இருபதை மொத்தம் அஞ்சு பங்கா பிரிச்சுட்டு அதுல ரெண்டாவது பங்கு வேணும்னா ரெண்டால பெருக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்ட் வேணா த்ரீல மல்டிபிள் பண்ணும், செகண்ட் பார்ட்டுக்கு டூல மல்டிபிள் பண்ணலாம். இப்போ என்ன வருங்க? One five is five, four five are twenty, four three are twelve. One five is five, four five are twenty, four two are eight. அப்போ பன்னெண்டு கமா எட்டு. ஓகேங்களா? இதை ரெண்டா பிரிச்சீங்கன்னா மூணு is to ரெண்டுங்கிற ரேஷியோ இருபதை பிரிச்சா பன்னெண்டு எட்டும் வரும். ஓகேங்களா? Answer is twelve and eight. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்தது ரேஷியோ பேசிக் தெரியாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இருபத்தி ஏழு நாலு is to அஞ்சுங்கிற ரேஷியோல பிரிக்கணும். ஓகேங்களா? அப்போ இருபத்தி ஏழு மொத்தம் எத்தனை பங்கா பிரிக்கணும்? நாலு அஞ்சு ஒன்பது. அப்போ மொத்தம் ஒன்பது பங்கா பிரிச்சுட்டு அதுல மொத பங்கு வேணும்னா நாலால பெருக்கணும். இருபத்தி ஏழு நாலு பிளஸ் அஞ்சு ஒன்பது பங்கா பிரிச்சுட்டு அதுல ரெண்டாவது நம்பர் வேணும்னா அஞ்சால பெருக்கணும். இப்போ என்ன வரும்? ஓர் ஒன்பது ஒன்பது, மூ ஒன்பது இருபத்தி ஏழு, மூணு நாலு எவ்வளோங்க? பன்னெண்டு. இப்போ மொதல் பங்கு வந்து பன்னெண்டு. ஓர் ஒன்பது ஒன்பது, மூ ஒன்பது இருபத்தி ஏழு, மூவஞ்சு பதினஞ்சு வரும். இப்போ ரெண்டாவது நம்பர் வேணும்னா பதினஞ்சு. அப்போ பன்னெண்டு பதினஞ்சு தான் அந்த ரெண்டு இருபத்தி ஏழு வந்து ரெண்டு பங்கா பிரிக்கணும். ஆனா நாலு is to ரேஷியோல பிரிக்கணும்னா பன்னெண்டும் பதினஞ்சும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நாற்பதை ஆறு is to பதினாலுன்னு பிரிக்கணும். இப்போ நாற்பது எதால வகுக்கணுங்க? நாற்பது மொத்தம் எத்தனை பங்கா பிரிக்கலாம்? ஆறு பங்கு பதினாலு பங்கு, மொத்தம் பதினாலாயிரம் இருபது பங்கா பிரிக்கணும். நாற்பது இருபது பங்கா பிரிச்சுட்டு அதுல முத நாற்பது இருபது பங்கா பிரிச்சா ஒரு பங்கு எவ்வளோங்க? ஒரு பங்கு ரெண்டு. நாற்பது இருபது பங்கா பிரிச்சுன்னா ஒரு பார்ட்டுங்கிறது ரெண்டு. ஒரு பார்ட் ரெண்டுனா ஆறு பார்ட் வந்து பன்னெண்டு வரும், நாலு பா பதினாலு பார்ட் வந்து இருபத்தி எட்டு வரும். அப்போ இருபத்தி எட்டு பன்னெண்டு தான். இது ரெண்டையும் கூட்டினா நாற்பது வரும். நாற்பது ரெண்டா பிரிச்சாச்சு, பன்னெண்டு கம்மா இருபத்தி எட்டு. ஓகேங்களா? ரைட், இவ்வளவுதாங்க விஷயம். இப்போ ஒரு குடும்பத்தில் மாத செலவுகளில் மளிகைக்கும் காய்கறிகளுக்கும் ஆகும் செலவுகளின் விகிதம் மூணு is to ரெண்டு. இதுல முக்கியமான விஷயம் பாருங்க, மளிகைக்கும் காய்கறிகளுக்கும் இந்த ஆர்டர்ல கொடுத்தாங்கன்னா அதே ஆர்டர்ல எடுத்துக்கணும். மளிகைக்கு செலவு பண்ணது முதல் நம்பர் மூணு பங்கு, அடுத்து வரக்கூடிய காய்கறிகளுக்கு செலவு பண்ணது அதுக்கு அடுத்து வரக்கூடிய நம்பர் என்னங்க ரெண்டு பங்கு. அப்ப மளிகை காய்கறிங்கிற ஆர்டர்ல கொடுத்தாங்கன்னா இதையும் நீங்க அதே ஆர்டர்ல தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அவங்க என்ன ஆர்டர்ல சொல்லியிருக்காங்களோ அதே ஆர்டர்ல தான் எடுத்துக்கணும். இப்போ மளிகை அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் நம்பர், ரெண்டாவது வரக்கூடிய காய்கறின்னு சொல்லும்போது ரெண்டாவது நம்பர். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, மளிகைக்கு எவ்வளோன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அப்போ மொத்தம் எவ்வளோங்க, நாலாயிரம் ரூபாய் இருக்கு. மொத்தம் நாலாயிரம் ரூபாய் இருக்கு. அதை வந்து மொத்தம் என்னங்க மூணு ரெண்டு அஞ்சு பங்கா பிரிச்சு அதுல மூணு பங்கு மளிகை, நாலாயிரத்தை மொத்தமா அஞ்சு பங்கா பிரிச்சு மீதி இருக்கிற ரெண்டு பங்கு காய்கறி. அப்படின்னு வருங்க எட்நூறு இன்ட்டு மூணு ரெண்டாயிரத்தி நானூறு. இதை சால்வ் பண்ணா ஓரஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சு நாற்பது, எட்நூறு இன்ட்டு ரெண்டு ஆயிரத்தி அறுநூறு. அப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா மளிகைக்கு, ஆயிரத்தி அறுநூறு ரூபா காய்கறி. ஓகேங்களா? இது மூணு பங்கு, இது ரெண்டு பங்கு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி நானூறும் ஆயிரத்தி அறுநூறும் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பருங்க, அருமை நந்தினி. ஓகேங்களா? கரெக்டா பண்ணிட்டீங்க. சரி, இது ஒன்னு is to என்ற விகிதத்தில் அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கோட்டு துண்டு இரண்டாக பிரிக்கப்பட்டால் அறுபத்தி மூணு சென்டிமீட்டரை ஒன்னு is to ரெண்டுங்கிற ரேஷியோல பிரிக்கணும். அப்போ மொத்தம் இது மூணு பங்கா பிரிக்கணும். ஏன்னா மொதல் பங்கு ஒரு பார்ட்டு, ரெண்டாவது பங்கு ரெண்டு பார்ட்டுனா மொத்தம் மூணு பங்கா பிரிச்சீங்கன்னா ஒரு பார்ட் அப்படிங்கிறது இருபத்தி ஒரு சென்டிமீட்டர். அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் மொத்தம் மூணு பங்கா பிரிச்சீங்கன்னா ஒரு பங்குங்கிறது இருபத்தொன்னு. அப்போ ஒரு பங்குங்கிறது இருபத்தி ஒரு சென்டிமீட்டர், அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு பங்குங்கிறது நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். ஓகேங்களா? ஸோ இருபத்தி ஒன்னு மற்றும் நாற்பத்தி ரெண்டு இதுதான் ஆன்சர். ஓகேங்க. சரி, நாம இன்னைக்கு இதோட முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல இன்னும் சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வந்து கொஞ்சம் இந்த சம்மெல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஈஸியான சம்மா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல அப்படிதான் இருக்கு. ஆனா இனிஷியலா அந்த ஃபர்ஸ்ட் டேர்ம்ல கொஞ்சம் சம் தாங்க அப்படி இருக்கு. இதுக்கப்புறம் அந்த தேர்ட் யூனிட் இல்லைங்களா, ஃபோர்த்து ஃபிஃப்த் யூனிட் எல்லாம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த எல்சிஎம் ஹெச்எஃப் எல்லாம் உள்ளே என்டர் ஆகும்போது எக்ஸ்ட்ரீம் லெவலில் கேட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் ஒன் போயிட்டு இருக்கு. Next term two term three ஒன்னா நம்ம முடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு இது வரைக்கும் போதும். ரிமைனிங் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you so much. ஓகேங்க, ரொம்ப நன்றி. ஓகேங்க, இதோட முடிச்சிடலாம். ஸோ எல்லாமே பேசிக்ஸா இன்னைக்கு நடந்த நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருந்திருக்கும். ஓகேங்களா? போக போக நம்ம கொஞ்சம் கஷ்டமான சம்மாளி எல்லாம் நிறைய பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? Thank you.